அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மிலிட்டரி லைன் பள்ளிவாசலின் முஅத்தீனாக பணிபுரிந்து வருகின்றேன். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் உம்ரா பயணம் மேற்கொண்டு இன்று ஹரம் ஷரீஃபிலே இருக்கின்றேன். கடந்த 6-7 மாதங்களாக எங்கள் பள்ளியின் பாங்கோசையை அனைத்து மக்களும் கேட்கும் பொருட்டு அசான் ஆப்ஸ் என்ற ஒரு மகத்தான ஒரு பணியை வழங்கி, யாரெல்லாம் வீட்டில் இருந்து கொண்டு பாங்கோசை கேட்க முடியாமல் இருக்கின்றார்களோ அந்த மக்கள் எல்லாம் கேட்கும் வகையில் இதனை சீரும் சிறப்புமாக செய்து வருகின்றார். மகத்தான அந்த பணி உங்கள் பகுதியிலும் தொடர, உங்கள் பகுதியின் சீரும் சிறப்புமாக நடைபெற தங்கள் பள்ளி நிர்வாகிகள் தொடர்பு கொண்டு தங்கள் பள்ளியின் பாங்கோசையை அனைத்து மக்களுக்கும் கேட்கும் விதமாக தயார் செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆப்ஸை, இந்த செயலியை யாரெல்லாம் உபயோகப்படுத்தி இருக்கின்றார்களோ அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதனை நம்முடைய பள்ளியின் பாங்கோசையை கேட்க முடியும் என்பதையும், இன்னும் நமது பள்ளியிலிருந்து சவுதி, ரியாத், கத்தர் மற்றும் பல வெளிநாடுகளில் உள்ள சகோதரர்களும் கேட்டு மகிழ்கின்றார்கள். எனக்காகவும் அனைத்து மக்களும் துவா செய்யுங்கள். நானும் உலக மக்கள் அனைவருக்காகவும் துவா செய்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களுக்கும் இந்த மாபெரும் பாக்கியத்தை நிரப்பமாக தந்தருள் புரிய அவனை துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவேறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.